கச்சேரி கச்சேரி களை கட்டுதடி கண்ணால என்ன நீ பார்த்தா, உன்னோட உன்னோட விரல் பட்டு சின்ன யுத்தாக மாறுவா தாத்தா.
உங்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்க யாழ்ப்பாண மக்கள். ஒரு ஃபேவரட் பாட்டு ஒன்று பாடிங்க.
என் பாட்டா?
ஆமா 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 ஆமா,
ஃபேவரட்டா? ஐயோ, இப்போ திடீர்னு
ஒரே ஒரு வரி படிங்க.
கண்ணால கண்ணால என் மேல என் மேல தீயா எரிஞ்சு போட்ட, சொல்லாத சொல்லால உள் நெஞ்சில் ஏனோ கலவரம் புரிஞ்சு போட்ட.
சுட்டிபுரம் கண்ணகையம்மன் ஆலயத்தில் நாளைக்கு இரவு 7 மணி அளவில் லக்ஷ்மண் சுதி இசைக்குழுவினரோடு பாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்ததற்காக நான் நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
எத்தனாவது தடவையாக யாழ்ப்பாணம் வாரீங்க?
நான் இரண்டாவது முறை 2016ல ஒரு முறை வந்தேன்.
இரண்டாவது முறையா? அப்படியா?
யாழ்ப்பாணம் கிளிநொச்சி.
கண்ணை காட்டு போதும் நிழலாக கூட வார, என்ன வேணும் கேளு குறையாம நானும் தாரேன்.
நன்றி, மிகவும் அருமையாக இருக்கின்றது.
முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா.
இன்றைக்கு வந்து தென்னிந்திய பாடகர்களும் இசைக்குழுவும் வந்து கொண்டிருக்கிறோம். 11ஆம் திருவிழாக்காக வந்து கொண்டிருக்கிறோம். சீர்காழி எஸ் கோவிந்தராஜனின் மகன் 46 வருடங்களுக்கு முதல் வந்து சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் அவர்கள் எங்களோட ஊருக்கு வந்து சுட்டீரத்தில் சுட்டிவிரம்பாலம் கண்ணகிய சுந்தரியன் அந்த பாட்டு பாடியிருந்தார். அவர் எங்களோட கோயிலுக்கு வந்தால் அந்த பாட்டை பாடியிருந்தார். இப்போ வந்து அவற்றை மகனான சீர்காழி சிதம்பரம் நினைக்கிறேன் அவற்றை பேர் டாக்டர் சிதம்பரம் அவர்கள் வாரார். அவரோட சேர்ந்து சுருதி இசைக்குழு மற்றும் 3-4 பாடகர்கள் வருகினோம். அவைய பிக்கப் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம்.
வணக்க மக்களே, நான் இப்போது பலாலி சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்திருக்கின்றேன். தற்போது ஒரு விமானம் வந்து கொண்டிருக்கின்றது. அது சென்னையிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய நாளிலே சென்னையிலிருந்து இசை பிரபலங்கள் பலர் யாழ்ப்பாணத்தை வந்தடைய இருக்கின்றார்கள். பரணி சுட்டிபுரத்தில் இருக்கக்கூடிய சிட்டிவேரம் கண்ணகையம்மன் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய ஒரு இசை நிகழ்ச்சிக்காக இன்றைய நாளிலே தென்னிந்தியாவிலிருந்து இசை பிரபலங்கள் பலர் இந்த விமானத்திலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த விடயங்களைத்தான் இந்த காணொலி ஊடாக நாங்கள் முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். யார் யார் வர இருக்கின்றார்கள் போன்ற மேலதிக விவரங்களை இந்த காணொலி ஊடாக நாங்கள் கண்டுகொள்ளலாம். சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய இண்டிகோ விமானமாக இந்த விமானம் இருக்கின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் என்னென்ன விடயங்கள் இந்த காணொலியிலே இடம்பெறப் போகின்றது என்பதை.
வந்த மாத்திரத்திலே அந்த சுழல் சக்கரங்கள் வந்து ஓய்வுக்கு வந்திருக்கின்றன. இனி வழமையான நடைமுறைகளுக்கு பிற்பாடு பயணிகள் வந்து கீழே இறங்குவார்கள். பின்னர் அந்த முகப்பு வாயிலுக்கு வருவார்கள். பின்னர் அவர்களை அழைத்து செல்வதற்காக வருகை தருபவர்கள் அவர்களை அழைத்து செல்லலாம். தொடர்ச்சியாக பார்க்கலாம் இந்த காணொலியில் என்னென்ன விடயங்கள் இடம்பெறப் போகின்றது, யார் யாரெல்லாம் பிரபலங்கள் வருகின்றார்கள், யார் யாரெல்லாம் பாடல்கள் வருகின்றார்கள் போன்ற விடயங்களை காணொலியிலே பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வரணி சுட்டிபுரத்தில் மட்டுமின்றி கிளிநொச்சியில் கூட ஒரு இசை நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அதற்காகவும் இங்கே அழைப்பதற்காக ஆட்கள் வந்திருக்கின்றார்கள். பூங்கொத்துகளோடு அவர்கள் வரிசையில் நிற்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே கிளிநொச்சியில் யார வரையணும்? பாட்டுக்காரர் யார? திவாகர் பத்மலதா ஆகியோர் பாட்டுக்காரர் வருகிறார்கள், பாடகர்கள். இங்கே இவர்கள் வரணி சிட்டிவரம் அம்மன் கோயிலை சார்ந்தவர்கள். இவர்களோட வரவேற்பதற்காக தயார் நிலையில் நிற்கின்றார்கள். பார்க்கலாம். லக்ஷ்மண் சுருதி டீம் தற்போது வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்தான் இசையமைப்பாளர் லக்ஷ்மண் சுருதி அவர்கள். பின்னாலே பிரபல பாடகர் வந்திருக்கின்றார், வருகை தந்திருக்கின்றார். சீர்காழி கோவிந்தராயன் அவர்களுடைய மகனாக இருக்கக்கூடிய சீர்காழி சிவகோவிந்தன் அவர்கள். அதற்கு பின்னால் வந்து முகேஸ்வரர். தொடர்ச்சியாக பல பாடல்களும் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். பாடகி வர்ஷா வருகின்றார்.
ஆமா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? எனக்கு தெரியுமா, நல்லா இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? குட்டிபுரத்துல நாளைக்கு நிகழ்ச்சி.
வணக்கம் அண்ணா.
ஓ,
ஓகே.
வேலனை வாங்க, நிகழ்ச்சி வாங்க.
நாளைய தினம், அதாவது 19ஆம் தேதி சிட்டிவேரம் அம்மன் ஆலயம், வரணி சிட்டிவேரம் அம்மன் ஆலயத்திலே நடைபெறக்கூடிய இசை நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக இந்த மிகப்பெரிய பட்டாளம், அதாவது மிகப்பெரிய இசைக்குழுவினர் இங்கே வந்திருக்கின்றார்கள் யாழ்ப்பாணத்தை நோக்கி.
வாங்க, நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க, நிகழ்ச்சிக்கு வாங்க. உங்க பாடல்லாம் அங்க அரங்கேறும். ஆமா, லட்சுமண் சார் கொடுப்பாரு. அம்மா வணக்கங்க. தலைவா நல்ல நேரம்.
இலங்கைக்கு மறுமுறை எங்கள் இசைக்குழுவோட வர்றதில் இலங்கை மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய லக்ஷ்மண் சுமி இசைக்குழு சார்பாக அன்பான வணக்கங்கள். எங்களுடன் இணைந்து இங்கே வருகை தந்துள்ள கலைமாமணி டாக்டர் சீர்காழி ஜி சிவசிதம்பரம் அவர்களும், பின்னணி பாடகர் முகேஷ் அவர்களும், சூப்பர் சிங்கர்ஸ் அனு ஆனந்த், பரத் மற்றும் சரிகமா புகழ் வர்ஷா ஆகியோர் எங்கள் இசைக்குழுவுடன் வருகை தந்துள்ளார்கள். எல்லோரும் நாங்கள் இணைந்து நாளைக்கு 19 இரவு 7 மணி அளவில் சுட்டிவரம் கண்ணகை அம்மன் கோவிலில் நிகழ்ச்சி நடத்த உள்ளோம். நீங்கள் அனைவரும் பெருந்திரளாக வருகை தந்து இந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய ஆதரவை அளித்து நிகழ்ச்சியை கண்டுகளித்து ரசிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இதில் உங்களுக்கு பிடித்தமான புதிய பழைய என்றென்றும் மனதில் நீங்காத பாடல்கள் எல்லாம் இடம்பெறும். அனைத்து கலைஞர்களும் உங்களை மகிழ்ச்சிப்படுத்த வருகை தந்துள்ளோம். எங்களை அழைத்தமைக்கு மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
எத்தனாவது தடவையாக யாழ்ப்பாணம் மாறீங்க?
நான் இரண்டாவது முறை 2016 ஒரு முறை வந்தேன்.
இரண்டாவது முறையா? அப்படியா?
யாழ்ப்பாணம் கிளிநொச்சி.
வாங்க வாங்க.
சரி, நன்றி.
வணக்கம். யாழ்ப்பாணத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
இலங்கைக்கு அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு வர்றதுல ரொம்ப பெரிய மகிழ்ச்சி கொள்ளாத கலைஞர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த வகையில் இச்சிறியனுக்கு கிடைத்த ஒரு பெரும் பாக்கியமாக வரணியம்பதி அருள்மிகு கண்ணகையம்மன் சுட்டிபுரம் கண்ணகையம்மன் ஆலயத்தில் நாளைக்கு இரவு 7 மணி அளவில் லக்ஷ்மண் சுதி இசைக்குழுவினரோடு பாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்ததற்காக நான் இந்த நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இலங்கை ரசிகர்கள், ஈழத்து ரசிகர்கள் தங்களுக்கே உண்டான அரிய சுவையோடு நுணுக்கமான இசையை ரசித்து கேட்பவர்கள். அந்த வகையிலே இசை ரசிக பெருமக்களாகிய உங்கள் அனைவரையும் காண வேண்டும், நேரில் காண வேண்டும் என்ற ஒரு பேராவாவுடன் நாங்கள் இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறோம். ரொம்ப என்னுடைய தகப்பனார் சுட்டிபுரத்தில் பாடின நினைவுகள்லாம் வந்து உலகெங்கிலும் நிகழ்ச்சிகள் செய்ய செல்லும் பொழுதெல்லாம் ரசிகர்கள் சொல்லி மகிழ்வார்கள். அந்த தலத்துக்கு வாய்ப்பு கிடைக்கலையே நீங்கிக்கிட்டு இருந்தது எனக்கு. அங்கு பாடக்கூடிய வாய்ப்பு இந்த 11ஆம் நாள் திருவிழாவில் சுட்டிபுரத்தில் பாடக்கூடிய வாய்ப்பு, அதுவும் ஒரு உலக புகழ்பெற்ற பிரம்மாண்டமான லக்ஷ்மண் சுதி அவர்களுடைய இசைக்குழுவில் பாடுறதுக்கு கிடைச்ச வாய்ப்பு பெரும் வாய்ப்பாக கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.
மற்ற சார் வந்து 46 வருடங்களுக்கு முன் வந்து உங்களுடைய அப்பா பாடின சுட்டிபுரம் வாழும் சுந்தரி என்ற பாடலை வந்து நாளை இசை நிகழ்ச்சியில் நீங்கள் படிப்பீங்களா?
நிச்சயம். சுட்டிபுரம் வாழும் சிவ சுந்தரியே, இந்த பாட்டு நாளைக்கு முழுமையான ஆர்கெஸ்ட்ரேஷன் பண்ணி எடுத்து வந்திருக்காரு திரு லக்ஷ்மண் அவர்கள். அந்த இசைக்குழுவுடைய இசை பொலிவோடு அரங்கேறும். எனக்கு தெரிந்ததை, என்னால் முடிந்ததை நான் அவசியம் பாடுவேன். சிங்கம் சிங்கம் தான்.
Thank you sir.
நன்றி.
நன்றி.
இன்றைய நாளிலே இந்த விமான நிலையம் கலகலப்பாக இருக்கின்றது. பல்வேறுபட்ட கலைஞர்கள் வந்திருக்கின்றனர். அதாவது மட்டுமல்லாமல் இங்கே ஏராளமான சுற்றுலா பயணிகள் கூட யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கின்றார். இவர்தான் லக்ஷ்மண் சுருதி இசைக்குழுவின் தலைவராக இருக்கக்கூடிய.
வணக்கம்.
வணக்கம்.
யாழ்ப்பாணத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். எத்தனை வாரீங்க?
நீங்க ஒரு மாதிரி பேசுறீங்களா? எத்தனாவது வாட்டி?
எத்தனை தடவையாக வாரீங்க யாழ்ப்பாணம்?
நான் ஜஃப்னாக்கு இது செகண்ட் டைம் நினைக்கிறேன். jaffnaக்கு கொலம்போக்கு நான் போயிருக்கேன். ஆக்சுவலா கொலம்போக்கு 3 வாட்டி போயிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊரு, செம்மையா இருக்கும். ஆமா ஆமா, எனக்கு நான் கேரளா வேறையா, ஸோ எனக்கு கேரளா ஃபீலா இருக்கும் இங்க, செம்மையா இருக்கும். ரொம்ப சந்தோஷம்.
பாட்டு தான் படிக்கிறீங்களா?
அது ஷோல வந்து பாருங்களேன். போய் நான்
சரி,
எல்லாரும், ஆமா, எல்லாரும் மறக்காம வாங்க.
உங்களோட ஃபேவரேட் பாட்டு ஒன்று படிச்சீங்கன்னா நல்லது.
நீங்க என்ன
உங்களோட அடையாளம் கண்டு கொள்ளுங்க யாழ்ப்பாண மக்கள். ஒரு ஃபேவரேட் பாட்டு ஒன்று படிங்க.
என் பாட்டா ஃபேவரட்டா?
ஆமா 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 ஆமா,
ஐயோ, இப்போ திடீர்னு
ஒரே ஒரு வரி படிங்க.
நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சற்றென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை.
ஓகே,
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
எல்லாரும் வருவீங்கல்ல?
இசை நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்கள்.
Thank you, thank you sir, thank you.
வணக்கம். மீண்டும் உங்களை யாழ்ப்பாணத்துக்கு அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரையும் மறுபடியும் யாழ்ப்பாணத்தை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். எப்பவுமே யாழ்ப்பாணம் மக்கள் அன்பே தனி. அது ரொம்ப வரவேற்பு கொடுக்கறதுல, அது இசைக்கு அவங்க கொடுக்குற அன்பும் ஆதரவும் எப்பவுமே சிறப்பா இருக்கும். அந்த வகையில மீண்டும் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
அன்பாக உங்களோட அந்த குரல்ல இனிமையில ஒரு எங்களுக்கு ஒரு ரெண்டு வரி படிச்சுட்டு போங்களேன் பாட்டு.
கண்டிப்பாக நான் பாடின பாட்டை பாடுறேன். கச்சேரி கச்சேரி களை கட்டுதடி, கண்ணால என்ன நீ பார்த்தா, உன்னோட உன்னோட விரல் பட்டு சின்ன யுத்தாக மாறுவா தாத்தா. உனக்கு மட்டும் உயிர் இரண்டா, உடம்ப கவுரிய கரண்டா, இது சரியா தப்பா உனக்கு போலமப்பா. ஐயோ பரபரப்பா மனசு தவிக்குதப்பா, ஐயோ பரபரப்பா மனசு தவிக்குதப்பா. இதே மாதிரி கச்சேரி காலகட்டம் நீங்க எல்லாம் மறக்காம வந்துருங்க. உங்க குடும்பத்தோட வந்து திருவிழாவை சந்தோஷமா கொண்டாடுங்க.
நன்றிண்ணா, நன்றி.
நன்றி நன்றி எல்லோருக்கும்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
நீங்கள் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் வாரீங்கள்?
ஆமா, நானும்
வந்துருக்கீங்க. எப்படி இருக்கு முதல் வந்ததுக்கு இப்போ வந்ததுக்கு யாழ்ப்பாணம்?
ஏர்போர்ட்ல லேண்ட்
முன்னாடி நம்ம கொழும்புல வந்து அங்கிருந்து 7 மணி நேரம் டிராவல் பண்ணி வரோம்.
அங்கேருந்து வரோம்.
இப்போ நம்ம டைரக்டா இங்க வந்திருக்கோம். அதுதான் வித்தியாசம்.
என்ன மாதிரி ப்ரோக்ராமுக்கு என்னென்ன பாட்டுகள் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க சொல்ல முடியுமா? இல்லாட்டி
அது நீங்க ஷோ வந்து கேட்கணும்.
சர்ப்ரைஸாக இருக்கட்டும். சரி, ஓகே. உங்களோட வயசில் வந்து ஒரு ஃபியூ லைன்ஸ் பாட்டு படிக்கிறீங்களா ரெண்டு பேரும்?
ரெண்டு பேரும்
ரெண்டு பேருமா சேர்ந்து படித்தாலும் ஓகே.
இல்லை இல்லை, தனித்தனியாக படிக்கணும்.
தனித்தனியா பாடுவாங்க. கண்டென்ட்டு பாருங்க.
கண்ண காட்டு போதும் நிழலாக கூட வார, என்ன வேணும் கேளு, குறையாம நானும் தாரேன். நச்சுன்னு காதல கொட்டுற ஆம்பள பெரிய நிச்சயமாகல சம்பந்தம் போடல அப்பவுமே ஒரு
அன்புல வெத வெதச்ச என்ன நீ பறிச்சாயே.
நன்றி.
நன்றி. மிகவும் அருமையாக இருக்கின்றது.
முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவாய். நானா கேட்டேன் என்னை நானே நானே, நெஞ்சம் சொன்னதே முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா.
நன்றி நன்றி நன்றி. நாளை சந்திப்போம்.
வணக்கம். இவங்க வந்து பிரபாலினி, இலங்கையில முதல் tamil இசையமைப்பாளர், tamil பெண் இசையமைப்பாளர். அதோட இவங்க வந்து கிளிநொச்சியில வந்து ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்துறதுக்காக வந்திருக்காங்க சாந்தன் இசைக்குழுவால. அதுல வந்து தென்னிந்திய பாடகர்களான திவாகர், பத்மலதா, கோகுலன் ஆகியோர் வந்து அதுல பாட போயினும். இப்ப நீங்க பிரபாலினி அக்காட்ட கேளுங்க.
ஹாய் காய்ஸ், வணக்கம் எல்லாருக்கும் நன்றி. நான் வந்து அவங்க சொன்ன மாதிரி பிரபாலினி. என்னுடைய பேர் பிரபாலினி. You know me. சில பேருக்கு என்ன தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. யார் ஆத்தங்கர ஓரத்துக்கு எனக்கு ஹிட் கொடுக்கறதுக்கு நீங்க எல்லாம் உதவி பண்ணியிருக்கீங்க. 10 லட்சம் வியூஸ் வந்து இலங்கையிலேருந்து மட்டும் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா தான் எல்லாருமா இலங்கையில் ஒரு ஷோ செய்யணும்னு ஒரு பிளான் பண்ணோம். ஸோ இப்போ திவாகர், பிரபல பின்னகர பாடகர், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் கூட என்னுடைய தோழி பத்மலதா, அவங்களுக்கும் பின்னணி பாடகி, அவங்களோட சேர்ந்து நாங்கள் இப்போ கிளிநொச்சி கல்லூரி, பெரிய மாநகர கல்லூரியில வந்து மத்திய கல்லூரி மாநகரத்துல வந்து பெரிய ஒரு இசை விழா, இலவச இசை விழா தான் செய்ய வந்திருக்கோம்.
மத்திய
21ஆம் தேதி 6ஆம் மாசம், அதாவது இந்த சனிக்கிழமை. நீங்க எல்லாரும் வந்துடுங்க. பெரிய களை கட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். Because Santhan இசைக்குழு உங்களுக்கு தெரியும். சாந்தன் இசைக்குழு, கோகுலன், திவாகர், பத்மலதா என்னோட சேர்ந்து இன்னும் பல பாடல்கள் பாட இருக்காங்க. எல்லாரும் வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மிகவும் உற்சாகமா கொடுப்ப மாதிரி இருக்கும். Thank you so much guys.
வணக்கம். நான் வந்து jaffna ஃபர்ஸ்ட் டைம் வரேன். கொலம்போ அண்ட் நுவரெலியா அங்கே தான் வந்திருக்கேன். ஸோ thank you, ரொம்ப நல்ல ரிசப்ஷன் கொடுத்தாங்க வந்த உடனே, ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இங்கே வரத்துக்கு. I know how hearty people are and how kind people are. So வந்து ஃபர்ஸ்ட் டைம் இவங்களோட வந்திருக்கேன். tamil பெண் முதல் இசையமைப்பாளர். நல்லா இவங்களுடைய ஒரு கான்சர்ட் இது. இதில் வந்து எஸ்டி சாந்தன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அவங்களோட பேண்டோடது. ஸோ வந்து என் கூட இவங்க பாடுறாங்க, அப்புறம் திவாகர் அவரும் பாடுறாரு. ஸோ என்னோட ஃபிலிம் சாங்ஸ் வந்து நான் பாட போகிறேன். ப்ளஸ் நிறைய old and new film songs நிறைய இருக்குது. வேறு வேறு ஜானர்ஸில் வந்து இவங்க பாட போகிறாங்க. என்னோட சாங்ஸ் நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க. தனி ஒருவன், உத்தம வில்லன், அது அப்புறம் அடியே அழகே, இணையே, நிறைய சாங்ஸ் கேட்டிருப்பீங்க. ஒரு ஃபியூ லைன்ஸ் பாடுறேன். நெஞ்சோரமா ஒரு காதல் துளிரும் போது கண்ணோரமா ஒரு சிறு கண்ணீர் துளிகள் ஏனோ கண்ணால நீ கண்ணால் ஒன்னு கைதாக்கிட நான் நினைச்சேனே, கண் மீதுல உரிமை போலவே உன்னோடு சேர துடிச்சேனே, மனசுல பூங்காத்து நீ பார்க்கும் திசையில் வீசும்போது நமக்குன்னு ஒரு தேசம், அதில் இருவரும் சேர்ந்து ஒன்னா வாழ்வோம். கண்ணால கண்ணால என் மேல என் மேல தீயா எரிஞ்சு போட்ட, சொல்லாத சொல்லால உள் நெஞ்சில் ஏனோ கலவரம் புரிஞ்சு போட்ட. Thank you.
நன்றி.
Thank you.
நன்றி நன்றி.
So guys, மறந்துடாதீங்க, வாங்க எல்லாரும். ஈழத்து பாடல்களும் சரி, இந்தியன் பாடல்களும் சரி, பெரிய அளவில் பேசப்படுற மாதிரி நாங்கள் பண்ண போகிறோம். இலவசமான ஷோ 21ஆம் தேதி 6ஆம் மாதம், மறக்காமல் வந்துடுங்க. And thank you for everything. And ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைன்னா நீங்கள் வந்து www.prabhalini.comல தேடி பாருங்க. Thank you so much. Thank you guys.
Thank you.
மிக்க நன்றி.